Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வேர் is நெத்தன்யா? இதுதான் இன்னைக்கு சர்வதேச ஊடகங்கள்ல விவாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா மாறி இருக்கு. ஈரானுடைய தாக்குதலுக்கு பிறகு நெத்தன்யா எங்கே சென்றார் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுந்திருக்கு. கூடவே இன்னைக்கு ஈரானுக்கு எந்தெந்த நாடுகள் ஆதரவா வந்து நிக்கிறாங்க அப்படின்னு பல்வேறுபட்ட கேள்விகள் எழுந்திருக்கக்கூடிய நேரத்துல இதை பத்தி தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில ரொம்ப தெளிவா பேச போறோம். இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மனிதநேய மக்கள் கட்சியின் அமைப்பு செயலாளர் புதுமடம் ஹலீம் நம்மளோட இருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ்.
ஆனா இப்போ நேற்று யாருமே எதிர்பார்க்காத அவ்வளவு நள்ளிரவுல அப்பேற்பட்ட ஒரு தாக்குதல் iran நடத்தியிருக்கிறாங்க. இந்த தாக்குதல் சம்பவத்தை எப்படி பாக்குறீங்கண்ணா?
இது Israel வந்து iran மேல தாக்குதல் நடத்திய மூன்றாவது தாக்குதல். ஆரம்ப கட்டத்தில் நமக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர்லேருந்து பெரிய பிரச்சனை இந்த பக்கம் போகுது. வெளிப்படையாக பாலஸ்தீனத்துக்கு ஆதரவு கொடுத்த நாடு iran, ஹமாஸுக்கு ஆதரவு கொடுத்த நாடு iran. அதனால தான் Israel ஓட பெரிய அளவில் பிரச்சனை. இது ஒரு பக்கம். ஆனால் எங்கேருந்து பிரச்சனை ஆரம்பிச்சதுன்னு பார்த்தா, ஈரானுடைய ஜனாதிபதியாக மசூத் பெஸ்கியான் பதவியேற்றார் அந்த காலகட்டம். ஏன்னா ஏற்கனவே உள்ள ஜனாதிபதி பிளைன் கிராஷில் இறந்து போனதுனால மசூத் பெஸ்கியான் பதவியேற்றார். அப்பொழுது ஹமாஸோட தளபதியாக இருந்த இஸ்மாயில் ஹனியா அந்த நிகழ்ச்சியில் பங்கு கொள்வதற்காக ஈரானுக்கு சென்றார். அங்கே வைத்து, ஈரானில் வைத்து Israel உடைய வான்வெளி தாக்குதல் மூலமாக இஸ்மாயில் ஹனியா கொல்லப்பட்டது ஒரு பெரிய அதிர்ச்சியை ஈரானுக்கு கொடுத்தது. இதுதான் ஆரம்ப கட்டம். அதற்கு முன்பு கூட சிரியாவில் வைத்து ஈரானுடைய தளபதிகள் கொல்லப்பட்ட நிகழ்வு இருந்திருக்கு. அதெல்லாம் யுத்த காலத்தில் நடந்தது. அது நம்ம வந்து ஒரு பக்கம். அப்போ தன்னுடைய நாட்டில் வைத்து ஏவுகணை மூலமாக வந்து iran Israel வந்து தாக்குதல் நடத்தியதை ஈரானால் ஜீரணிக்க முடியல. இப்போ இந்த நிலை மாறும் மாறாமல் இருந்த சூழ்நிலையில இங்க லெபனானில் வைத்து ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லா, நமக்கு எல்லாருக்குமே தெரியும், ஹிஸ்புல்லா என்பது ஈரானுடைய படைதான். அவர்கள் வந்து லெபனான்ல அங்குள்ள ஷியா பிரிவு மக்களுக்காக அரசியல் பிரிவாக ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பு தான் ஹிஸ்புல்லா. அதற்கு முழுக்க முழுக்க ஃபண்டு கொடுப்பது iran. அந்த தளபதிகள் எல்லோருமே ஈரானை சார்ந்தவர்களாக தான் இருப்பாங்க. அது அது லெபனானுடைய அரசியலில் பார்த்தீங்கன்னா அவர்கள் ஆட்சி செய்கிறார்கள். தெற்கு லெபனானில் முழுக்க முழுக்க ஹிஸ்புல்லாவுடைய ஆட்சி தான். அந்த ஹசன் நஸ்ருல்லாவை கிட்டத்தட்ட செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நினைக்கிறேன், இங்கிருந்து ஏவுகணை மூலமாக தாக்குதல் நடத்தி கொலை செய்ததை ஈரானால் ஜீரணிக்கவே முடியல. அப்பொழுதுதான் ஈரானுடைய உச்சபட்ச தலைவர் அயதுல்லா கொமேனி வெளியே வந்து பேசினார். பொதுவாக அவர் வெளியே வந்து பேசுறது இல்லை, அவர் எப்பொழுதுமே உள்ளுக்குள்ள இருக்கிறவர் தான். அங்கே அரசியல் கட்சிகள் தான் வெளிப்படையாக பேசுவாங்க. அந்த வெள்ளிக்கிழமை பல ஆயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் அயதுல்லா கொமேனி கொமேனி பேசிய பேச்சு இன்னும் இருக்கிறது. இதுவரை பொறுத்துட்டோம். எங்கள் நாட்டில் ஒரு சம்பவம் நடந்து போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹசன் நஸ்ருல்லா என்னுடைய நெருங்கிய நண்பர் கொல்லப்பட்டார். ஆனால் இதற்கு நாங்கள் பழி வாங்காமல் விட மாட்டோம், இதுக்கு தாக்குதல் நடத்துவோம்னு சொல்லிட்டு தாக்குதலும் நடத்தினாங்க. அங்கிருந்து ஏராளமான ஏவுகணை தாக்குதல் நடந்துச்சு. அந்த ஏவுகணைகள் எல்லாம் Israel உடைய பா பாலைவனத்தில் விழுந்துச்சு, மக்கள் குடியிருக்கின்ற பகுதியில் விழல. Israel இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்கின்ற சில இடங்கள்ல விழுந்துச்சு. அது மக்களுடைய உயிரிழப்பு கம்மி தான், ஆனால் நாங்கள் எங்களாலையும் அட்டாக் பண்ண முடியும்னு காமிச்சாங்க.
இல்ல அவங்க நாங்க தற்காப்புக்காக தாக்குறோம் அப்படிங்கிறாங்க.
என்ன சொன்னாங்க, அங்கே வந்து அந்த யுரேனியம் செறிவூட்டப்படுகின்ற வேலை நடக்குது, கிட்டத்தட்ட நாலாயிரம் கிலோ யுரேனியம் iran இருக்குது. அது அறுபது விழுக்காடு செறிவூட்டப்பட்டால் கிட்டத்தட்ட பல ப பல நூறு ஆயுத அணு அணுகுண்டுகள் செய்யலாம். ஒரு ஐம்பது கிலோ யுரேனியத்துக்கே ஒரு குண்டு செஞ்சிடலாம். அது எங்களுக்கு தான் பாதிக்கும். நான் என்ன கேட்குறேன், ஈரானிடம் மட்டும்தான் அணுகுண்டு இருக்கா? இல்லை ஈரானிடம் மட்டும்தான் யுரோ யுரேனியம் இருக்குதா? உலகிலே அதிகமாக யுரேனியம் ஆஸ்திரேலியாவில் இருக்குது, அங்கே தான் அதிகமாக எடுக்கிறாங்க. அமெரிக்காவில் இருக்குது, சைனாவில் இருக்குது, ஏன் நம்ம இந்தியாட்ட இருக்குது, பாகிஸ்தான்கிட்ட இருக்குது, எல்லா நாடுகளையும் இருக்குது. அப்போ அவர்களெல்லாம் தாக்க மாட்டாங்களா? இப்போ ஈரானிடம் இருந்தால் எங்களுக்கு அச்சுறுத்தல்னு சொல்லிட்டு போய் அத்துமீறி நீங்கள் இரவோட இரவாக தாக்குனீங்க. இன்றைக்கி iran என்ன ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க, இனிமேல் எங்களுக்கு எந்த இதுவும் கிடையாது, நாங்கள் ரெண்டு தடவை விட்டுட்டோம், இனி விடமாட்டோம்னு சொல்லிட்டு தான் நேற்று இரவு நாம் பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த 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 நேரத்தில் ஒரு பன்னிரெண்டு மணி நேரத்துக்கு முன்பாக நூற்றி ஐம்பது பாலஸ்டிக் விமானங்கள் மூலமாக தாக்குதல் நடத்தினாங்க. நேரடியாக Israel உடைய டெல் அவிவ் நகரத்தில் தாக்குதல் நடந்திருக்கு. கண்டமிட்டு கண்டம் பாயும் ஏவுகணை iran இருக்குது. அடிச்சதுல இன்னைக்கு டெல் அவிவ் நகரம் அவசர நிலை பிறக்கப்பட்டு பிறப்பிக்கப்பட்டு மக்கள் வந்து எல்லாம் பதுங்குகுழியில போங்கன்னு சொல்றாங்க.
இல்ல இப்போ ஒரு கேள்வி என்னன்னா, நெத்தன்யா எங்க போனாரு அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுது.
நான் சொல்றேன், நெத்தன்யாகு Israel இல் இல்லை என்று ஒரு செய்தி வருது, சிஎன்என் சொல்றாங்க. ஒன்று பதுங்குகுழியில போயிட்டாரா, இல்லை Israel ஐ விட்டு தப்பித்து விட்டாரா? இப்போ என்ன பிரச்சனைனா, இப்போ இப்போ வந்து அமெரிக்கா நேற்று சொன்னார், அமெரிக்காவுடைய வெளியுறவு அமைச்சர் என்ன சொன்னார்னா, இந்த தாக்குதலுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னா. இது வந்து ஒரு மோசடியான ஸ்டேட்மெண்ட். நமக்கு எல்லாருக்குமே தெரியும் Israel உக்கு பின்னாடி இருப்பது அமெரிக்கா தான். ஏன்னா சமீபத்தில் ஒரு வாரத்துக்கு முன்பு ஐக்கிய நாடுகள் சபையில் Israel மேலே ஒரு ஒரு பிராது கொண்டு வந்தாங்க. நீங்கள் பாலஸ்தீனத்தில் அமைதி ஒப்பந்தம் ஏற்படுவதற்கு Israel தடையாக இருக்கிறதுன்னு சொல்லிட்டு ஐரோப்பிய யூனியன் அந்த இதை கொண்டு வந்தாங்க. நூற்றி நாற்பத்தைந்து நாடுகள் Israel உக்கு எதிராக வாக்களித்தாங்க.
அமெரிக்காவும் இன்னும் சில நாடுகள், பன்னிரெண்டு நாடுகள் மட்டும்தான் Israel உக்கு ஆதரவு தெரிவித்தாங்க. அப்ப அமெரிக்கா தன்னுடைய வீட்டோ பவரை வைத்து Israel ஐ காப்பாத்துச்சு. இப்போ இதெல்லாம் பார்த்தோம்ல. அப்ப இன்னைக்கு வந்து நாங்க சம்பந்தம் இல்லைன்னு சொல்றதை எப்படி ஏற்றுக்க முடியாது? இதை தெளிவாக புரிந்து கொண்ட நாடு ரஷ்யா. இன்னைக்கு புட்டின் சொன்ன ஸ்டேட்மெண்ட் முக்கியமானது. ஈரானுக்கு திருப்பி அடிக்க, திருப்பி தாக்க எல்லா உரிமையும் இப்பொழுது இருக்கிறது. iran வந்து ஒன்றும் போய் Israel அடிக்கல. இது இஸ்ரே இது இப்போ Israel ஐ தாக்குவதற்கு ஈரானுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. Israel செய்தது பெரிய மடத்தனம். நாங்கள் iran பக்கம் இருக்கோம்,
iran பக்கம் இருக்குன்னு சொல்றாங்க.
வெளிப்படையா சொல்லிட்டாரு. iran பக்கம் இருக்கிறோம், நாங்க மட்டும் இல்ல, சீனா iran பக்கம் இருக்கிறது, வடகொரியா iran பக்கம் இருக்கிறது, இப்படி பல்வேறு நாடுகள், பாகிஸ்தான் உட்பட எல்லாரும். நான் இதை சொல்ல போனா ஈரானே வெளிப்படையாக வந்து இன்னைக்கு வெப்சைட்ல போட்டிருக்காங்க, இவர்களெல்லாம் எனக்கு பக்கவலமா இருக்காங்கன்னு. இப்ப இவர்களிடம் அணு ஆயுதம் இல்லையா? இருக்கு. அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழல் ஏன் வந்துச்சு? இன்னைக்கு பாருங்க, நேற்று விடிய விடிய தாக்குதல் பண்ணி இன்னைக்கு மக்கள் ஓடி ஒளிந்திருக்காங்க. அதை விட கொடுமை, Israel மக்கள் இன்னைக்கு நெத்தன்யாவுக்கு எதிராக போராட்டம் நடத்துறாங்க. இவன் இந்த ஆள் ஒளிஞ்சாதான் நாட்டுக்கு நிம்மதின்னு.
ஓ, இல்ல இப்ப ஈரான்ல மக்கள் வந்து அரசுக்கு ஆதரவா இருக்காங்க, Israel ல எதிரா இருக்காங்கன்றீங்களா?
கண்டிப்பா யாருமே யுத்தத்தை விரும்பலைங்க. இப்போ நெத்தன்யாவுக்கு Israel இல் பெரிய செல்வாக்கெல்லாம் கிடையாது. பொதுவாக வந்து ஒரு சர்வாதிகாரி தன் நாட்டில் செல்வாக்கு ஏற்படுத்தணும்னா ஏ கை கை பிடிக்கின்ற ஆயுதம் வந்து தேசபக்தி தான், இராணுவம் தான். தேசபக்தியும் இராணுவத்தை வைத்து கொண்டு தான் ஒரு சர்வாதிகாரி அந்த இடத்துக்கு நகருவான். இன்னைக்கு வந்து நெத்தன்யாகு கிட்டத்தட்ட சர்வாதிகாரியாக மாற்றம் கண்டு விட்டார். தொடர்ச்சியாக ஆட்சியில் இருக்கான். அவன் தெளிவாக வந்து நீங்கள் Israel உக்கு யாரெல்லாம் ஆதரவு கொடுக்கலையோ அவங்கெல்லாம் வந்து தேச விரோதிகள்னு சொல்லியிருக்காரு. இதை உங்களுக்கு எங்கெல்லாம் கேட்குறோன்னு தெரியும் அந்த அந்த டைலாக்கு.
ஆமா,
அதனால வந்து இந்த போராட்டம் நடத்துபவர்கள்லாம் வந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாளர்கள் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட். அவங்கெல்லாம் சொந்த நாட்டு மக்களையே அவர்கள் எல்லோரும் இது எதுக்கியா யுத்தம், அமைதியாக தானே இருக்கும்.
சொந்த நாட்டு மக்களே.
ஆனால் விடலை. இவர் இன்னைக்கு ஈரானை நாங்கள் iran அணுகுண்டு தயாரிக்கிறாங்க, கிட்டத்தட்ட ஒம்பது அணுகுண்டு தயாரிச்சிட்டாங்க, அது எல்லாமே Israel உக்கு மேலே போடப்படுற அணுகுண்டு தான், அதனால நாங்கள் எங்களுக்கு உரிமை இருக்கு, அணுகுண்டு தயாரிக்கிற இடங்களெல்லாம் போய் நாங்கள் ஏவுகணை தாக்குதல் பண்ணியிருக்கோம். இது என்ன கொடுமைங்க! அதுவும் பக்கத்துல இருக்கான். அப்போ ஏதோ நம்ம வீட்டில இருந்து ஒரு பத்து வீடு தள்ளி ஒருத்தர் துப்பாக்கி வச்சிருக்கான்னு தெரிஞ்சால் நம்ம போய் அட்டாக் பண்ணிடுவோமா?
இல்ல ஏன் இந்த அளவுக்கு வன்மம்னா iran மேல மட்டும்?
இப்போ Israel உக்கும் பாலஸ்தீனத்துக்கும் நடக்கிற பிரச்சனை நம்ம எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாற்பத்தெட்டில் ரெண்டு நாடாக பிரிஞ்சதுக்கப்புறம் அறுபத்தேழு யுத்தம், அறுபத்தேழு யுத்தத்தில் பெரும்பாலான அரபு நாடுகள் பாலஸ்தீன பக்கம் நின்றாங்க. ஆனால் இன்னைக்கு நிற்கிறாங்களா? இல்லை. இன்னைக்கு எல்லாருமே சுயநலவாதிகளாக அவன் அவன் நாட்டை காப்பாற்றிக்கிட்டா போதும், மூவாயிரத்தி நானூறு கோடி கிஃப்ட் கூட கொடுக்குறானுங்க விமானத்தை. அப்போ அந்த இடத்துக்கு நகர்ந்ததுக்கப்புறம் இன்னைக்கு வந்து எந்த அரபு நாடுகளும் பாலஸ்தீனம் பக்கம் இல்லை, ஈரானை தவிர.
iran தெளிவாக டிக்ளேர் பண்ணிட்டாங்க, நாங்கள் பாலஸ்தீன் பக்கம் நிற்கிறோன்னு. அது வந்து Israel ஆல் சகிக்க முடியல, அமெரிக்காவால் சகிக்க முடியல. ஏற்கனவே iran மேல பொருளாதார தடை விதித்தும் கூட இப்படி இருக்காங்களேன்னு. ஆனால் என்ன விஷயம்னா, iran ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லிட்டாங்க, பாலஸ்தீனத்தில் நீங்கள் பாலஸ்தீன மக்களை நீங்கள் வந்து இப்படி கொண்டு குவித்தால் நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம். இந்த தைரியம் வேற எந்த நாட்டுக்கும் இல்லை. இதுதான் வன்மம் Israel உக்கு. இப்போ நீங்க
ஏன்னா அவங்களுடைய அந்த அட்டாக்கு பேரே ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் தான் சொல்லியிருக்கிறாங்க iran.
யார் Israel? Iran.
ஆ
இப்போ வந்து Israel என்ன சொன்னாங்க? ஆபரேஷன் ரைசிங் லயன் சொன்னானுங்க.
ஆ
சிங்கம் விழித்து விட்டது, நாங்கள் ஈரானை வந்து கபலீகரம் செய்ய போறோம்னு.
ம்
அவங்க உண்மைக்கு ஆதரவாக இன்னைக்கு சொல்றாங்க. சொல்ற மாதிரி என்ன சொல்ல வர்றாங்க? தேவையில்லாம எங்களுக்கு இப்போ நாங்கள் எத்தனை இழப்புகளுங்க, இஸ்மாயில் ஹனியாவிலிருந்து ஹசன் நஸ்ருல்லாலேருந்து பல்வேறு இன்னைக்கு வந்து தலைவை தல தளபதிகள் கொல்லப்பட்டும் கூட பொறுமை காத்தாங்கல்ல. நீங்க மீண்டும் மீண்டும் அடிச்சுக்கிட்டே இருக்கீங்க.
இல்லை, இப்போ கொல்லப்பட்ட ஈரான்ல இப்போ கொல்லப்பட்ட ராணுவ தளபதி ரொம்ப முக்கியமானவங்கள.
முக்கியமானவர் ஹாடி, அந்த அணு ஆயுத விஞ்ஞானி அப்பாசி, இவர்கள்லாம் கொல்லப்பட்டிருக்காங்க. பெரிய இழப்பு. அப்ப இன்னைக்கு இதை இதுக்கு நான் எப்படி நாங்கள் வந்து ரிவெஞ்ச் எடுக்காம விடுவோம்? இன்னைக்கு அயதுல்லா கொமேனி சொன்ன முக்கியமான ஸ்டேட்மெண்ட் இது வந்து இது வந்து ரிவெஞ்ச் மட்டும் இல்லை, இதுக்கு இதுக்கு மேலே தாங்கிறதுக்கு எங்களுக்கு ஒண்ணுமே இல்லை. இனி இதுக்கு இதுக்கு வந்து Israel வந்து பெரிய விலை கொடுக்கணும். குறிப்பா நெதன்யாகு பெரிய விலை கொடுக்கணும். இன்னைக்கு நெதன்யாகு உயிருக்கும் ஆபத்து தான்.
ஓ
இது அப்படிதான் எடுத்துக்கணும். ஏன்னா Israel மக்களும் சரி ஈரானும் சரி நெதன்யாகுவினால் இந்த யுத்தம் நினைக்கிறாங்க. அங்க இருக்கின்ற வேறு தலைவர்கள் அப்படி பேசல. இப்ப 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 நெதன்யாகு இருக்கின்ற வலதுசாரி இயக்கம், அவர் நெதன்யாகு தான். நீங்க நெதன்யாகு கிட்டத்தட்ட எப்பொழுதெல்லாம் ஆட்சியில் இருக்காரோ அப்பொழுதெல்லாம் யுத்தம் நடக்குது, மற்ற தலைவர்கள் இல்லை. இதே ராபின்சன் ஒருத்தர் இருந்தார், யார் Israel உடைய அதிபரா. அவர் இருக்கும்போது தான் நம்ம இவர் நம்ம யாரு பாலஸ்தீன் அதிபர் யாசர் அரபாத்தோட ஒப்பந்தங்களே போட்டாங்க, அமைதி ஒப்பந்தம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், தொண்ணூற்றி மூணு நினைக்கிறேன். ராபின்சன் அவர் சொன்ன அவரோட முடிஞ்சிருக்கும் பிரச்சனை. அவர் அப்பொழுதே சொன்னார், இனி யுத்தமே வேண்டாம், யூதர்களும் அரபுக்களும் சகோதரர்கள் தான் அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்து அந்த அமைதி ஒப்பந்தத்துக்கு போனார். அதுக்காக வந்து நோபல் பரிசு கிடைச்சது, ராபின்சனுக்கு நோபல் பரிசு கிடைச்சது, யாசர் அரபாத் கிடைச்சது.
யாசர் அரஃபாத்.
ஆனால் ரெண்டு பேருமே கொல்லப்பட்டார்கள். அதான் முக்கியமா. ராபின்சன் வந்து பட்டவர்த்தனமாக சுடப்பட்டு கொல்லப்பட்டார், யாசர் அரபாத் விஷம் வைத்து கொல்லப்பட்டார். அந்த அமைதியை விரும்பாதவர்கள் யார்? இப்படிலாம் நிறைய புத்தகங்களே வந்தன. ஆனால் அந்த காலகட்டத்திலேயே நெதன்யாகு வந்து ஒரு வளர்ந்து வந்த வலதுசாரி, அவரே சொன்னார் ராபின்சன் செஞ்சது தப்புன்னு. நெதன்யாகு அப்போ இளைஞர். இன்னைக்கு வரைக்கும் நெதன்யாகுடைய திட்டம் எல்லாமே அந்த டூ ஸ்டேட் நேஷனை எடுத்துக்கொள்ள மாட்டோம்னு சொல்லிட்டு தான். இன்னைக்கு iran பெரிய அச்சுறுத்தல், ஈரானை நாங்கள் அழிக்காமல் விட மாட்டோம், இது எங்களுடைய வாழ்வாதார பிரச்சனைன்னு சொல்றாரு. அவங்க இல்லைன்னா குண்டு போட்டுருவானுங்க அப்படின்னு ரஷ்யாவும் சொல்றாங்க. என்னங்க இப்படி குண்டு போடுவானுங்க, உன் உன்ட்ட அணுகுண்டு இல்லையா, என்கிட்ட இல்லையா?
இப்போ இது எங்க போய் முடியும்? இன்னைக்கு வந்து நெதன்யாகு ஊரை விட்டு போயிருக்காரு, ஆள் காணோம். ஆனா மக்கள் இன்னைக்கு மக்கள் பதுங்கு குழியில் இருக்காங்க.
இப்போ ஈரான்ல இல்ல ஈரான்ல இப்ப Israel நடத்தின தாக்குதல ஈரான்ல எழுபத்தி எட்டு மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க.
இரவு முழுவதும் சைரன் அடிச்சுக்கிட்டே இருக்கு.
பதிலுக்கு இப்ப ஈரான் அடிச்ச அடியில Israel ல எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்குண்ணே?
எப்பொழுதுமே ஈரானில் என்ன Israel இல் என்ன நடக்குதுன்னு சொல்லி Israel சொல்றதே கிடையாது.
ஓ
கடந்த முறை பதுங்கு குழியில் நெதன்யாகு இருக்கும் பொழுது பக்கத்திலேயே குண்டு வந்து விழுந்தது இல்ல, யார் ஹிஸ்புல்லா அடிச்சாங்க, அதையே சொல்லலை.
ம்
அதை சொன்ன அதை சொன்ன நிருபரையே பிடிச்சி ஜெயில போட்டானுங்க.
வீட்டு மேலே வந்து விழுந்தது.
அங்கு நிறைய பத்திரிகையாளர்கள் கொல்லப்படுறாங்க, அது புரிந்து கொள்ளுங்கள்.
ஓ
சிஎன்னுடைய பத்திரிகையாளர்கள் காணா போயிருக்காங்க, அவங்க எங்க இருக்காங்கன்னே தெரியல. அல் ஜசீரா உள்ள விடுறது கிடையாது. இருந்தாலும் கூட சிஎன்என் தைரியமாக செய்திகளை நேற்று வெளியிட்டது. சிஎன்என் சொன்னதுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும் விடிய விடிய தாக்குதல்னு. ஆனா எத்தனை பேர் கொல்லப்பட்டாங்கிற செய்தியை மறைக்கிறாங்க. நிறைய பாதிப்பு ஏற்பட்டுருக்கு. உங்களுக்கு ஜெருசலத்துக்கு அருகிலே குண்டு விழுந்திருக்கு. அல்ல டெல்லவியூ நகரத்தில் பல்வேறு கட்டடங்கள் இன்னைக்கு பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றன. எத்தனை மக்கள் கொல்லப்பட்டாங்கன்னு தெரியல. நூத்தி ஐம்பது மிஷினை வச்சு அடிச்சிருக்காங்க இரவோட இரவாக. நாம் பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த நிமிடம் கூட iran தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது.
ஓ
அது நேற்று சொன்னாரு Israel காட்ஸ், அவர் தான் பாதுகாப்பு அமைச்சர், Israel உடைய பாதுகாப்பு அமைச்சர். நாங்கள் போய் அடிச்சுட்டு வந்துட்டோம், எங்களுக்கு திருப்பி தாக்குவாங்கன்னு தெரியும், ஆனால் எதிர்பார்க்குறோம். இங்க பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்களேன்னா அவங்க கவலை இல்லை. இந்த யுத்தத்தை ஒரு வெறி கொண்டு செய்கிறாங்க Israel. ஆனால் இன்னைக்கு iran நமக்கு இனி வேலை வழி இல்லை, நம்ம இனிமே பொறுமையா இருக்கிறதுல அவசியம் இல்லைங்கிற இடத்துக்கு நகர்ந்துட்டாங்க. அதைத்தான் ரஷ்யாவுடைய அதிபர் புட்டின் வந்து என்டாஸ் பண்ணியிருக்காரு. இனி ஈரானுடைய கோபத்தை தடுக்க முடியாது, அவர்கள் பக்கம் நியாயம் இருக்கிறதுன்னு. இன்னைக்கு அமெரிக்கா வந்து மறைஞ்சிருக்காங்க. ஏன்னா அமெரிக்கா வந்து நான் அங்கே இல்லைன்ட்டாங்க, நாங்கள் அந்த அந்த போரில். ஏன்னா அப்படிதான் அவங்க சொல்ல முடியும். அவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் ரஷ்யாவும் சைனாவும் நாங்கள் இருக்கிறோம் என்று வந்து விடுவார்.
ஆ
ஏன்னா இப்போ வந்து யுனைடெட் நேஷனுடைய அந்த டிக்ளரேஷன் என்பது ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கு சண்டை இருக்கும்போது இன்னொரு நாடு போகக்கூடாது. அப்படி போனால் அது மூன்றாம் உலக யுத்தமாக மாறிவிடும் என்கிற அச்சம் இருக்குது. அதனாலதான் இன்னைக்கும் உக்ரைன் ரஷ்யாவோட எந்த நாடும் போக மாட்டேங்குது, ஆதரவை வெளிப்படையாக சொல்ல மாட்டேன்றாங்க. இப்போ அதனால இப்படி ஒரு நிகழ்வு நடக்குது. ஆனால் iran Israel பிரச்சனை அந்த மாதிரி போற மாதிரி தெரியல. உக்கிரமாக போனால் ரஷ்யா பக்கத்தில் தான் இருக்காங்க. ஏற்கனவே ரஷ்யாவுக்கும் ஈரானுக்கும் ஒப்பந்தம் நடந்துச்சு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்பா. யாரு ஈரானுடைய ஜனாதிபதியாக இருக்கின்ற மசூத் பெஸ்கியானும் புட்டினும் மாஸ்கோல சந்திச்சு கையெழுத்து போட்டாங்க. என்ன கையெழுத்து தெரியுமா? இரு நாடுகள் யார் தாக்கினாலும் நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்துருவோம்னு. அப்ப அந்த ஒப்பந்தம் இருக்குல்ல, அந்த ஒப்பந்தத்தை இன்னைக்கு காரணம் காமிக்கலாம்ல. இப்ப இது எங்க போய் முடியும்? நெதன்யாகு செஞ்ச பிழை, அவர் ஈரானை சீண்டியது. பல்வேறு சமயங்களில் அமெரிக்கா நெத நெதன்யாவுக்கு எச்சரிக்கை கொடுத்திருக்கு. பைடன் காலத்திலிருந்தே ஈரானை தொடாத, தேவையில்லை, உன் பிரச்சனை இங்கே வந்து இங்கே தான், பாலஸ்தீனம் தான், ஹமாஸ் தான், அது உள்நாட்டு பிரச்சனையாக நீ மாற்றிக்கலாம், iran என்பது இன்னொரு நாடு. அதை நெதன்யாகு கேட்க தயாராக இல்லை. அதற்கான விலையை அவர் பெற்றே தீர வேண்டும் என்பதுதான் இப்பொழுது நிலைமை.
சரிங்கண்ணா, இந்த குறுகிய நேரத்துல இந்த போர் சம்பந்தமா மட்டும் இல்லாம பல்வேறுபட்ட வரலாறு ஆதாரங்களோட தெளிவுபடுத்துனீங்க. நிகழ்ச்சியில கலந்துறது ரொம்ப நன்றி. கண்டிப்பா அடுத்த ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.